என்னங்க சொல்கிறீங்க? நம்ம மதுரையில் 35 லட்ச ரூபாயில் இந்த மெயினான ஏரியாவில் வீடு கிடைக்குதா? அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாமே. இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில் நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, இப்போ அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில் உங்கள் இடம் வீடு விற்கணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் பனங்காடி பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. 2 சென்ட் இடத்துல 630 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் அழகாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மெயின் கேட்டில் வீட்டுக்குள்ள வந்தோடனே பொட்டிக்கோ ஏரியா அமைஞ்சிருக்கு. பொட்டிக்கோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பொட்டிக்கோக்கு லெஃப்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொட்டிக்கோலேருந்து 2 படி ரீச் ஆனு வீட்டுக்குள்ள போகிற பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டரில் TV cabinet and Pooja cupboard work அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லிவிங் ஹாலுக்கு ரைட்டில் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கு லாஃப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு ஏர் வென்டிலேஷன் ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்டில் மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்பில் மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்கோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனல் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.